வணக்கம் உறவுகளே, நான் உங்கள் மதுசூதன். இந்த பதிவுகளால் பார்க்க போகிற விஷயம் என்னென்றால் யூகே என்ற விஷயம், பெரிய பிரித்தானியா, பிரிட்டனுடைய விஷயம். இந்த பெரிய பிரித்தானியாவினுடைய பிரதமர் சர் ஸ்டாமர் அவர்களுடைய அறிவிப்பின்படி இந்த யூகேக்குள்ளே வந்து வருகிற ஆள்கடத்தல்கள், அகதிகளாக ஆட்களை கடத்தி கொண்டு வருகிறார்கள். எங்கே இருந்து என்று பார்த்தோம் என்றால் ஆங்கில கால்வாயினூடாக சின்ன சின்ன படகுகளிலே, பிளாஸ்டிக்கால பலூன் மாதிரி ஊதப்பட்ட படகுகளை வந்து அவர்களை வந்து அங்கே கொண்டு வந்து ஆள்கடத்தல்காரர்கள் வந்து அகதி விண்ணப்பம் அகதிகளாக இறக்கிவிட்டு போகின்றார்கள். இது இப்பொழுது இங்கிலாந்துக்கு, பெரிய பிரித்தானியாவிற்கு மிக பெரும் தலையீடாக மாறியிருக்கின்றது. வருடந்தோறும் அதிகளவிலான எண்ணிக்கையானவர்கள் அந்த சுயஸ் கால்வாயில் ஆங்கில கால்வாயினூடாக கடந்து வருகிறார்கள். இது ஆள்கடத்தல்காரர்களின் மூலம் நடைபெற்று வருகின்றது. வருடாந்த புள்ளிவிவரங்களின்படி பார்த்தோம் என்றால் அந்த ஆட்கடத்தல் எண்ணிக்கை வந்து ஆங்கில கால்வாயினூடாக அதிகரிக்கின்றது. இவ்வாறான சட்டவிரோத குடியேற்றவாசிகள் இங்கே வந்து அகதிகளை அவர்கள் அகதி அந்தஸ்து கோருவதால் அது அரசுக்கு மிகப்பெரிய தலையீடியாக இப்பொழுது மாறியிருக்கிறது. அதன் காரணமாக அரசு ஒரு நிலைப்பாட்டுக்கு வந்திருக்கிறது. சுமார் 100 மில்லியன் பவுண்ட்ஸ்களை, ஸ்டேலின் பவுண்ட்ஸ்களை ஒதுக்கி இருக்கிறது. நேஷனல் கிரைம் ஏஜென்சிக்கு ஒதுக்கி இருக்கின்றது. NCA எனப்படுகிற நேஷனல் கிரைம் ஏஜென்சி அதற்கு ஒதுக்கி இருக்கின்றது. அவர்கள் என்ன செய்ய போகின்றார்கள் என்ற அடிஷனலாக ஒதுக்கி இருக்கிறார்கள். இந்த போர்டருக்களால், இந்த ஆங்கில கால்வாய்களால் வந்து ஆட்களை ஆட்கடத்தலை வந்து நிறுத்துவதற்கும் கண்காணிப்பதற்கும் தடுத்து நிறுத்துவதற்கும் அதை வந்து அந்த பெரிய தொகையை வந்து ஒதுக்கி இருக்கிறார்கள். இதற்கு மேலதிகமாக வந்து 150 மில்லியன் ஸ்டேலிங் பவுனை வந்து நேஷனல் செக்யூரிட்டி கொமாண்டுக்கு வந்து NCC என்று சொல்லப்படுகிற நேஷனல் செக்யூரிட்டி கொமாண்ட், அந்த பாதுகாப்பு, தேசிய பாதுகாப்பு துறைக்கு வந்து ஒதுக்கப்பட்டிருக்கிறது. இதன் மூலம் வந்து சட்டவிரோத குடியேற்றிகளையும் வந்து சட்டவிரோதமாக வேறு நபர்கள் உள்நுழைவதையும் தடுக்கின்றது. முதலே நாங்கள் பார்த்தோம் என்றால் இதனுடைய யூகேனுடைய வரலாறை முதல் அது குடியேற்றவாசிகளினால் நிரம்பிய ஒரு நாடு. பல்வேறு நாடுகளில் வந்து பிரச்சனைகள் இருந்தால் பிரிட்டனுக்கு போனோம் என்றால், யூகேக்கு போனோம் என்றால் அங்கே வந்து பிரித்தானியாவிலே அகதி அந்தஸ்துகளை இலகுவாக எடுத்துக்கொண்டு அங்கே தங்களுடைய நாட்டுக்குரிய கோரிக்கைகளை கூட சுதந்திரமாக வைக்கக்கூடிய ஒரு நாடாக இருந்தது. ஆனால் குடியேற்றவாசிகளுடைய எண்ணிக்கை சமீப காலத்திலே, முன்னைய காலங்களிலே, முன்னைய ஆண்டுகளிலே அதிகரித்ததன் காரணமாக அங்கே இருக்கிற முன்னர் இருந்தவர்களுக்கு வந்து பொருளாதார பிரச்சனைகளும் வேலையற்ற பிரச்சனைகளும் வேறு சமூக விரோத செயல்களும் அதிகரித்ததன் காரணமாக அவர்கள் குடியேற்றவாசிகள் வருவதை வந்து அல்லது அகதி கோரிக்கை விடுப்பதை வந்து மிக கடினமான பிடிமானத்தினூடாக அவர்கள் கையாண்டு வந்தார்கள். அதன் விளைவாக முன்னைய ஆண்டுகளிலே தெரியும் உங்களுக்கு, முன்னைய பிரதமர்கள் வந்து அங்கே அகதி அந்தஸ்து கோருவர்களுக்கு இறுக்கமான நடவடிக்கைகளை எடுக்கும் முகமாக தங்களுடைய ஆதிக்கத்தின் கீழ் இருக்கின்ற ஆப்பிரிக்க நாடொன்றிலே, தீவொன்றிலே அவர்களை குடியமர்த்தி அங்கே கேஸை நடத்தி போட்டுத்தான் பிறகு அங்கே வென்றவர்களைத்தான் உள்ளுக்குள்ளே அனுமதிக்கலாம், பிரிட்டனுக்குள்ளே அனுமதிக்கலாம் என்ற சட்டங்கள் வந்து சில எதிர்ப்புகள் வந்திருந்தது முன்னைய கால கடந்த காலங்களில் நான் உங்களுக்கு நினைவுபடுத்துகின்றேன். அந்த வகையிலே இப்பொழுது பெரிய பிரித்தானியாவிலே வந்து அகதி அந்தஸ்துக்கு கோரி ஒரு வெற்றியடைவது என்பது ஒரு மிகவும் ஒரு பெரிய கடினமான விஷயம். அவர்கள் அதற்கு பெரிய ஒரு நடைமுறை சிக்கல்களையும் சட்ட சிக்கல்களையும் வைத்திருக்கிறார்கள். அந்த வகையிலே இந்த யூகேக்குள்ள உள்நுழைவதற்கு ஆங்கில கால்வாயை பயன்படுத்தி பல சட்ட விரோத ஆள்கடத்தல்காரர்கள் தொடர்ச்சியாக சின்ன சின்ன படகுகளையும் பலூன் மாதிரியான காற்றடைத்த படகுகளையும் கொண்டு வந்து ரக்கிவிட்டு போகின்றார்கள். ஆபத்தான நிலைமைகளையும் குடும்பம் குடும்பமாக ரக்கிவிட்டு போகின்றார்கள். ஆகவே இந்த ஆள்கடத்தல்காரர்களை நம்பி பிரயாணிக்க வேண்டாம் என்பதும் எங்களுடைய கோரிக்கை அல்லது அரசினுடைய கோரிக்கையாகவும் இருக்கின்றது. இது ஆஸ்திரேலிய அரசாங்கம் இலங்கையர்களுக்கு அடிக்கடி விடுவிக்கின்ற கோரிக்கை. அந்த வகையிலே இதை கட்டுப்படுத்துவதற்கும் கண்காணிப்பதற்கும் இரும்பு கரம் கொண்டு கண்காணித்து அடக்குவதற்கும் வந்து பிரதமர் சர் ஸ்டாமர் அவர்கள் வந்து சுமார் மிகப்பெரிய தொகை 100 மில்லியன் ஸ்டேலிங் பவுன்களை வந்து நேஷனல் கிரைம் ஏஜென்சிக்கு வந்து ஒதுக்கி இருக்கின்றார். அதைவிட 150 மில்லியன் ஸ்டேலிங் பவுனை வந்து நேஷனல் செக்யூரிட்டி கமாண்டுக்கு ஒதுக்கி இருக்கின்றார். இந்த செய்திகளினூடாக யூகேயில் வந்து இனி போய் படகு மூலம் இறங்குவது என்பதோ அல்லது சட்ட விரோதமாக உள்நுழைவது என்பதோ பயங்கர ஒரு பிரச்சனையான விஷயமாகத்தான், அதாவது கடுமையான விஷயமாகத்தான் இருக்க போகின்றது. அதாவது இந்த வரலாற்றை நாங்கள் பார்க்கின்ற பொழுது அமெரிக்கா சட்டவிரோத குடியேற்றவாசிகளை தடுத்தும் பிடித்தும் நாய்களைப் போல பிடித்து அனுப்ப தொடங்கிவிட்டது. அதே போல பல்வேறு நாடுகள், ஐரோப்பிய நாடுகளில் இப்போ வந்து அகதி விண்ணப்பம் கூறி வெல்லுவது என்பது கடினமான விடயமாக இருக்கிறது. அதைத் தொடர்ந்து யூகேயில் இந்த பிரச்சனை, ஆஸ்திரேலியா இன்னும் இறுக்கமாக்கிவிட்டது. இப்பொழுது ஒரே ஒரு நாடு கனடா மட்டும்தான் அனைவருக்கும் வந்து வெவ்வேறு விசாக்களில் வந்தவர்களை அனுசரித்து கொடுத்து கொண்டிருக்கிறது. சில பேருக்கு கொடுக்க மறக்கிறது. ஆனால் கனடாவும் இனி இப்படியான இமிக்ரண்டால பெரிய பிரச்சனைகள் வருது என்று தெரிஞ்சால் இந்த பல்வேறு ஐரோப்பிய நாடுகள் போல அமெரிக்க நாடுகள் போல வந்து கடினமான போக்குகளை கையாளலாம். கடினமான போக்குகளை கையாளவும் தொடங்கிவிட்டது. இல்லீகலாகவோ அல்லது ஒரு இலைமறைகாயாக தொடங்கிவிட்டது ஒரு அவதானபூர்வமாக தெரிகின்றது. ஆகவே இனி ஒரு நாட்டிலே இருந்து சட்ட பூர்வமற்று ஒரு சட்டவிரோதமாக குடியேறி முன்னுக்கு வருவதென்பது வந்து, அதாவது நீங்கள் வந்து உங்களுடைய இலக்குகளை அடைவது என்பது பழைய காலம் போல நீங்கள் நினைத்து விடக்கூடாது. இன்னும் இறுக்கமாகத்தான் நாடுகள் கையாளப் போகின்றன. என்ற அந்த நாடுகள் வளர்ந்த நாடுகளிலேயே பொருளாதார சிக்கல்கள், பணவீக்கங்கள் வர ஆரம்பித்து விட்டதன் காரணமாக அவர்கள் தங்களுடைய பணத்தை அகதிகளுக்கோ அல்லது வேறு விஷயங்களுக்கோ அடிஷனலாக செலவழிக்க அவர்கள் தயாரற்று இருக்கின்றார்கள். இதைத்தான் நீங்கள் இதனூடாக புரிந்து கொள்ள வேண்டும். உதாரணமாக ஒன்றை கூறினால், முந்தி களவாக வருபவர்கள், கனடாவுக்கு களவாக இல்லீகலாக வருபவர்கள் வந்து ஈழத்தமிழர்கள் வந்து பல நாட்டவர்கள் அமெரிக்காக்களில் வந்து அங்கே இருந்து கனடாவுக்கு உறவினர்கள் இருப்பதாக சொல்லி வருவார்கள். ஆனால் இப்பொழுது அப்படி வர முடியாது. அமெரிக்காக்கள் சட்ட ரீதியற்ற குடியேறிகள் வந்துவிட்டால் இப்பொழுது ட்ரம்ப் அரசாங்கம் பிடித்து உடனேயே நாட்டுக்கு அனுப்புகிறது. பல உறவுகளினுடைய பல எனக்கு தெரிந்த நண்பர்கள் தாங்கள் இவ்வளவு காசை கொடுத்து கூப்பிட்டு நாங்களே அமெரிக்காவிலே இருந்து திருப்பி அனுப்பி விட்டார்கள். 1.5 கோடி நஷ்டமாக போய்விட்டது, 2 கோடி நஷ்டமாக போய்விட்டது, 3 கோடி நஷ்டமாக போய்விட்டது என்று புலம்புகிறார்கள். ஆகவே அமெரிக்காவுக்குள்ளால கனடாவுக்கு வர்றதுன்றது ஒரு சட்டவிரோதமான பாதை. உயிரை பணயம் அதுக்கு யாருமே துணை போகாதீர்கள். அது வந்து சரியில்லாத ஒரு விடயம். அது உயிரை கையிலே பிடித்து வருவது. கன பேர் பாதி வழியில் இறந்திருக்கிறார்கள். அதை விட கோடிக்கணக்கான பணங்களை கொட்டி வந்து இங்கே நீங்கள் அள்ளி கொண்டு போய்விட முடியாது. அதைவிட இப்பொழுது இருக்கிற அமெரிக்க அரசாங்கத்தினுடைய அடிப்படையில் நீங்கள் அமெரிக்காவில் பிடிபட்டீங்கன்னா உங்களோட சொந்த நாட்டுக்கு அனுப்பப்படுவீர்கள். ஆகவே யாரையும் பிழையாக வழிநடத்தாதீர்கள். நல்லவற்றை பகிர்வோம், நல்லவற்றை நினைப்போம், நன்றாக வாழ்வோம். மீண்டும் ஒரு நல்ல பதிவினூடாக சந்திப்போம். யூடியூப் தளத்தை நீங்கள் பின்தொடர்ந்து ஷேர் பண்ணி ஆதரவு தர வேண்டும். மீண்டும் ஒரு பதிவினூடாக சந்திப்போம். நன்றி, வணக்கம்.